அனைவருக்கும் வணக்கங்க இன்னைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற இரண்டு நிகழ்வுகளுக்காக தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் நாங்க வந்திருக்கோம் இன்றைக்கு கும்பகோணம் மற்றும் நகரமும் மற்ற தொகுதிகளுக்கு செல்ல இருக்கிறோம் அந்த வகையில இன்னைக்கு கும்பகோணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கத்தில் மகிழ்ச்சி இப்ப நடந்தது கழக நிர்வாகிகளுடன் நடந்த ஆலோசனை கூட்டம் எங்கள் நிர்வாகிகளுக்குள்ள மக்களை உள்ளம் தேடி இல்லம் நாடு என்ற அந்த திட்டத்தின் மூலமாக பூத் கமிட்டி அமைத்தல் பிஎல் டூ அமைத்தல் உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்று கழக வளர்ச்சியை நோக்கி நாங்க கூட்ட இப்ப முடிச்சிருக்கிறோம் இன்று மாலை கும்பகோணத்துல அது எந்த இடம் அங்க வந்து ரத யாத்திரை இருக்கிறது அங்க நீங்க எல்லாரும் வந்து ரத யாத்திரை எப்படி இருக்குதுன்றது நீங்க பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகும் இடம் எல்லாம் மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கேப்டனுக்கு இலங்கை வாழ் மக்களால் தரப்பட்ட அந்த ரதத்தை பார்க்கவும் தலைவரை பார்க்கவும் ஆரவாரத்துடன் பொதுமக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு வந்து வரவேற்கிறாங்க அதை பார்க்கும் போது தலைவர் எந்த அளவு மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத கண் கூட பார்க்க முடியுது ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்னைக்கும் நாங்க போறோம் திருவண்ணாமலை திருவாரூர் ஒவ்வொரு வீட்லயும் விளக்கு வச்சு அவரை தெய்வமா வணங்குறத நான் கண் கூட பார்த்தேன் நேசிக்கிறது நம்ம ஒவ்வொரு கிராமத்திலையும் பார்க்கும் போது பெரிய ஒரு நெகிழ்ச்சி அடைகிறேன் நான் இது கேப்டன் இந்த புகழ் எல்லாமே கேப்டனுக்கு சமர்ப்பணம் நீங்க எதுவும் கேள்வி கே

ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்கின்ற மாநாட்டில் மிக தெளிவாக அறிவிப்பு வரும் அது வரைக்கும் உங்கள் வியூகங்களுக்கோ உங்களுடைய கேள்விகளுக்கோ என்னுடைய பதில் இதுதான் ஜனவரி ஒன்பது கடலூரில் அறிவிப்பு எப்பயும் நடக்கிற தேர்தல் போலதான் இருக்க போது இதுல என்ன புதுசா என்ன நடக்க போது சேம் அதே தேர்தல் தான் காசு கொடுக்கிற கலாச்சாரம் ஓட்டு திருட்டு வன்முறைகள் எல்லாம் சேம் அதே தான் இருக்க போது மக்கள் இந்த முறை யாரை தேர்ந்தெடுக்க போறாங்கன்றதா இங்க ஒன் மில்லியன் டாலர் கொஷின் நீங்க எல்லாம் சொன்னீங்க ஒரு பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்கன்னு ஒரு பக்கம் இல்லைன்னா அப்படி கிடையாது மாசம் இருக்கு அரசியலில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம் பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் எல்லாம் தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆண்டு காலம் பார்த்தாச்சு நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பரும் இல்லை தேர்தல அரசியலில் அதனால பொறுத்திருங்கள் ஜனவரிக்கு முன்னாடி ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எல்லா கட்சியுமே எடுப்பாங்க

அரசியல் என்று வந்தாலே நெருக்கடிகள் இருக்கும் சவால்கள் இருக்கும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு இன்னைக்கு இருபத்தி ஓராது வருஷத்துல காலடி வைக்க போறது தே தேமுதிக இது மாதிரி எத்தனையோ இன்னல்களை சவால்களை சந்திச்சுதான் இன்னைக்கு இருபத்தி ஓராது வருஷம் நாங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம் புரியுதுங்களா எந்த ஒரு இடையூறு சவாலோ இல்லாம யாருமே இங்க வந்துட முடியாது அரசியல் அதனால இதெல்லாம் இருக்கும் எதிர்நீச்சல் தான் வரணும் கேப்டன் அப்படிதான் கட்சியை கொண்டு வந்தார் இன்னைக்கு நாங்க அப்படிதான் கட்சியை கேப்டன் வழியில் நாங்க கொண்டு செல்கிறோம் நேத்தே பதில் சொல்லிட்டோம் இல்ல இதுக்கும் நான் டெய்லி பிரஸ் கிட்ட பதில் சொல்லிட்டு தான் வரேன் பீகார்ல மட்டுமே ஏதோ வாக்கு திருட்டு நடக்கிற மாதிரி பிரபகண்டா பண்றாங்க நேற்று கூட அதை தான் நான் பேசுறேன் திருவாரூர்ல இந்தியா முழுக்க அந்த நிலைமை இருக்கிறது தமிழ்நாட்டிலும் எலெக்ஷன் கமிஷனோட கமிஷனோட மேல அதற்கு துணையாக நீதி அரசர்களும் இருக்கணும் ஜனநாயக ரீதியாக நடக்கின்ற தேர்தல் நியாயமானதாக மக்களுக்கான உண்மை தேர்தலாக இருக்கணும் தான் தேமுதிக சார்பாக கேக்குறோம் அட்லீஸ்ட் வருகின்ற தேர்தலாவது நியாயமான தேர்தல் நடக்குதான்னு பார்ப்போம் என்னால கான்ஃபிட்ஸா பெரிய விஷயத்துக்கு அப்படினா செடியா அவர் நம்பிக்கையே அவர் சொல்லியிருக்காரு. நம்பிக்கை தான வாங்க. அவர் நம்பிக்கையே விஜயபிரபாகர் சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணுங்க. நோய் கூட்டணி தெரியாது, எந்த தொகுதி தெரியாது, எதுவுமே தெரியாது. நான் எப்படி சொல்ல முடியும்? ஜனவரி ஒன்பது வரைக்கும் ஒரே எதிரியும் நான் அதான் சொல்றேன் நிரந்தர எதிரியும் நண்பரும் இல்லை அண்ணன் எடப்பாடியாராகட்டும் நேத்து கூட ஆர்பி உதயகுமாருடைய தாயார் மறைவுக்கு தேமுதிக சார்பாக நாங்க வந்து அஞ்சலி சொல்லிருக்கோம் கட்சி சார்பா எல்லாரும் போயே கலந்துகிட்டாரு புரியுதுங்களா அதனால அதெல்லாம் கிடையாது அதுதான் தேர்தல் வரும்போது பக்கத்துல வரும்போதுதான் யார் யாரோட கூட்டணி அப்படிங்கறது வரும் அதுவும் நேத்தே சொல்லிட்டேன் பல முறை அவர் வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு ஆனா இது வரைக்கும் என்ன முதலீடுகள் வந்துச்சு வெள்ளை அறிக்கை எதிர்கட்சி கேட்கிறாங்க அதை அவர் கொடுக்கணும் எத்தனை தொழிற்சாலை வந்திருக்கு எத்தனை பேர் வேலை வந்திருக்கு முதலமைச்சர் தான் அதை சொல்லணும் இந்த முறையும் போயிருக்காரு பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு ஈட்டுக்கு வந்திருக்கிறோம் சொல்றாரு அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெள்ள அறிக்கையா கொடுத்து அது செயல் வடிவம் பெறும்போது அவர் சொல்றதை நம்ம ஏற்றுக்கணும் இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயங்க சென்னையில நடந்த முதல் தூய்மை பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் நேரடியாக நான் போய் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு பேர் ஆதரவை தேமுதிக சார்பாக சொன்னோம் நிற எப்பவும் அவங்களுக்கு நாங்க சப்போர்ட்டா அறிக்கைகள் கொடுக்கணும் அவங்கெல்லாம் இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க அவங்க கிளீன் பண்ணதான் இந்த தமிழ்நாடு சுத்தமா இருக்கும் ஆனா அவங்களோட கோரிக்கை நான் நேரடியாக அவங்கள்ட்ட பேசியிருக்கேன் அதனால உங்ககிட்ட சொல்றேன் அவங்க கேட்கறது ரெண்டு தான் பழைய ஊதியம் அவங்களுக்கு வேணும் தனியாருக்கு விடாம கவர்மெண்ட் உங்க கல்வி உதவி காலை உணவு தரோம் உங்களுக்கு வீடு கட்டி தரோம் ஏதோ வேற அவங்க சொல்றாங்க ஆனா அதை யாரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலையில் இல்லை இது சென்னை மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்க அனைத்து தூய்மை பணியாளர்களும் இனி ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்துறாங்க அவர்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று தேமுதிக சார்பா சொல் நன்றி நன்றி எல்லாரும்